எல்லாருக்குமே வணக்கம். இது ஒரு நல்ல அப்டேட்டுன்னு சொல்லலாம். அது வந்து நிலத்தை வந்து சர்வே செய்ய வந்து ஒருத்தர் வந்து பணம் செலுத்தியிருக்காரு. அது வந்து சர்வே பண்ண வரவே இல்லை. தாசில்தாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நுகர்வோர் கோர்ட் வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டில் வண்டலூர் பக்கத்தில் வெங்கடேசபுரம் மூணாவது தெருவை சேர்ந்த சுவாதி, ஸோ 46 வயசு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பக்கம் இருக்க சின்னவளனூர் கிராமத்தில் நிலம் வச்சுருக்காங்க. நிலத்தை வந்து சர்வே செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் மூலயமா ஜூலை 18, 2023 அன்றைக்கி ஒரு 800 ரூபாய் செலுத்தியிருக்காங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா 1.5 வருஷம் ஆச்சு பணம் செலுத்தி, இப்போ வரைக்கும் வந்து சர்வே பண்ணல. அதுக்கப்புறம் டிசம்பர் 3ஆம் தேதி சுவாதி வந்து எழுத்துப்பூர்வமாக என் நிலத்தை வந்து சர்வே செய்யுங்க, நான் விண்ணப்பித்து இதுவரை என் நிலத்தை சர்வே செய்யலை, அப்படி செய்யாததற்கு என்ன காரணம்னு கேட்டிருக்காங்க. அதுக்கும் பதில் வரல. மார்ச் 5ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாவட்ட நுகர்வோர் கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கின் விசாரணை நடைபெற்றிருக்கு. அரசு தரப்பில் நிலத்திற்கு வந்து தலா 4000 செலுத்த வேண்டும், மாறா இவங்க வந்து 800 ரூபா மட்டும்தான் செலுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் நாங்கள் வந்து அளவீடு செய்யலை அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. நுகர்வோர் கோர்ட் தலைவர் காசி பாண்டியன், அப்புறம் உறுப்பினர் ஜவஹர் இவங்க எல்லாமே சேர்த்து என்ன தீர்ப்பளிச்சிருக்காங்கன்னா, சுவாதி வந்து செலுத்தினா 800 ரூபாயையும் வந்து திருப்பி கொடுத்துடணும், சரிங்களா? அப்புறம் மன உளைச்சலுக்கு ஒரு 10,000 ரூபாயும் வழக்கு செலவுக்கு ஒரு 10,000 வழங்கணும் அப்படின்னு சொல்லி திண்டிவனம் தாசில்தாருக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இது மாதிரி எதனா ஒரு தகவலை பார்த்துன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதை பார்க்குற நிறைய பேருக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நியூஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.